என்னத்துக்கு அந்த நாய் அழுகுதா?
திருக்கோயிலுக்கு வருகை புரிந்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு. பிரசாதம் கொடுக்குறவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த தொன்னையை தயவு செய்து கீழே சிந்தாம சாப்பிடுங்க. அந்த தொன்னையை அருகில் இருக்க குப்பை தொட்டியில போடுங்க. ஏன்னா நாளை மார்கழி அமாவாசை, நிறைய வந்து கோயில் சுத்தம் பண்ணிருக்காங்க, நிறைய வேலை இருக்கு எங்களுக்கு கோயிலில்.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த க்யூன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்குற க்யூ.
ஸோ தயவு செய்து எங்களோட ஒத்துழைங்க.
தாமோதர பெருமாள் கோவிலில் சாப்பாடு வாங்குற க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இது.
தயவு செய்து
ராகவா புளி சாதம்னு உடனே சாப்பாடு வாங்கலாம் சாப்பாடு வாங்கலாம்னு ஒரே தொல்லை.
கொஞ்சம் பின்னாடி உட்காந்து அங்கே சாப்பிட்டு அங்கே போட்டு போகாதீங்க. ஐயா கொடுக்கும்போதே சொல்லி கொடுங்க ஐயா.
தலை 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 வாங்கிட்டு போகிறாங்க.
பிரசாதம் வாங்குறவங்க கொஞ்சம் வெளியில போய் சாப்பிடுங்க. கொடிமரத்துக்கு உள்ள அனுமதி இல்லை. கூட்டம் நிறையறதுனால தரிசனம் மட்டும் கொஞ்சம் வெளியே சீக்கிரம் வந்துருங்க.
அங்கே உள்ள அலோ பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்க்க இங்கே தான் சாமி பார்க்கணும். உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. தராங்க பாரு, வாங்கிக்க வாங்கிக்க.
எங்க சாமி போகணும்?
வா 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 தம்பி ஓடியா. என்ன நீ வேகமா போட மாட்டேன்னு நீ உங்க பொண்டாட்டிட்டு சொல்ல போறேன் பார் போய். உன்னை சரி பண்ணணும்.
சார் தரிசனம் பண்ணவங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க சார் தயவு செய்து.
ஏன் இங்க அலோவ் பண்றாங்களே?
பிரசாதம் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு தொன்னைய அந்த குப்பை தொட்டில போட்டுட்டு போயிடுங்க. தரிசனம் பண்ணுவாங்க கொஞ்சம் இடையூறு இல்லாமல் ஆங்காங்கே அமர வேண்டாம். வரவங்களுக்கு இடையூறா இருக்கு பாருங்க, மேல விழுந்துருவாங்க, தடுக்கி விழுவாங்க, குழந்தைங்க இருக்கு, கை குழந்தைங்க. நம்ம தான் பத்திரமா இருக்கணும். இந்த கோயில் எப்பவுமே யாரும் உட்கார வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். உட்காரலாம், ஒரு ஐதீகத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காரலாம். ஏன்னா முக்கியமா புரட்டாசி சனிக்கிழமை கூட்டம் அதிகமா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு முதல் ஆளாக சாப்பிட்றோம்.
கொஞ்சம் ஒத்துழைப்பு.
பெருமாள்
கொடிமரம் கிட்ட நிக்க முடியாத
ஃப்ரெண்ட்ஸ், அது உள்ள ராகவா எங்கேயோ காணாமல் போயிட்டான். ராகவ் ராகவ்
ராஜா ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. கியூஆர் கோட் பணம் போட்டாங்க, கியூஆர் கோட்ல அனுப்பிச்சிருங்க. சாப்பிட்டுட்டு அந்த தொன்னையை அதற்குரிய குப்பை தொட்டியில்
வழி விடு வழி விடு பட்டு வழி விடு இப்படி வா. அது நல்ல பழக்கம்.
கூட்டிட்டாங்க.
சாமி கும்பிட்டு ஃபர்ஸ்ட் பெருமாளை கும்பிட்டு வரணும்டா. சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் போகலாம்.
இன்னைக்கு நான் லேட் ஆயிடுச்சு அங்க.
புரட்டாசி மாசம்னாலே போடுவாங்க பாப்பா.
நல்லா பண்ணிக்கணும்.
போனால் காரில் தான் போவீங்கல்ல? வாசாதி கோயிலுக்கு போனால் ஆ
நான் இங்கேருந்து வண்டியில் போயிடுவோம், மெட்ரோவில் போயிடுவோமா.
ட்ரெயினில் போயிடுவீங்களா?
ஆமாம், ட்ரெயினில் போயிட்டு அங்கே மவுண்ட் ரோடு போயிட்டு அவர் இட்டுன்னு போவார்.
எங்கே இறங்கு? எக்மோர்லையா?
ஆஹா, அங்கே நம்ம கடைக்கிட்டே இருக்கே ஸ்டாப்பிங், எல்ஐசி ஸ்டாப்பிங் இருக்குல்ல, அங்கே எனக்கு ஃபோன் அடிக்குதுமா.
அப்படியா?
நீங்களே வச்சுருங்க ஃபோன்.
அப்படியே இரு, கம்முன்னு இரு.
தரிசனம் பண்ணிட்டு வெளியில போறவங்க
போய் பாரு, பெருமாளை போய் பாரு.
தமிழ்னியால் வா, உள்ள வா, டாடி வந்துட்டாங்க.
தங்கம் இங்கே வா பட்டு, இப்படி வா ராகவ், இப்படி வா, இப்படி வா பட்டு, இங்கே வா.
இப்படி நில்லு, அங்கே போகக்கூடாது, வா.
நைட்டு கனவுல வர போறாங்க.
ரூபாய் ஐம்பதுக்கான பித்தளை சட்டி விற்பனைக்கு வருகிறது. விருப்பமுள்ள பக்தர்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஐம்பது ரூபாய் ஐம்பது கொடிமரம் அருகே வழங்கப்படுகிறது.